வணக்கம். தென்னிந்திய சினிமாவின் அபிமான நடிகை சமந்தா இறுதியாக தனது நீண்டகால காதலர் மற்றும் பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரு அவர்களை திருமணம் செய்து கொண்டார். ஒரு எளிமையான அந்தரங்கமான பண்டிகை. ஆனால் இந்த மங்களகரமான நிகழ்வை சுற்றி சமூக ஊடகங்களில் வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, விமர்சனங்களும் கண்டனங்களும் புயலாக வீசுகின்றன. இன்று நாம் இந்த திருமணத்தின் அனைத்து கோணல்களையும் பார்க்க போகிறோம். முதலில் அந்த அழகான திருமணத்தை பார்ப்போம். டிசம்பர் ஒன்னாம் தேதி கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தின் அமைதியான சூழலில் நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் இந்த திருமணம் நடந்தேறியது. சமந்தா ஒரு அற்புதமான சிவப்பு புடவையும் ராஜ் ஒரு நேர்த்தியான வெள்ளை குர்தா பைஜாமாவையும் அணிந்திருந்தார். சமந்தாவின் நிச்சயதார்த்த மோதிரம் எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. அவர்களின் காதல் கதை இங்கே தொடங்கியது. The family man web series தான் அந்த பாலம். அந்த படப்பிடிப்பின் போதுதான் நடிகை மற்றும் இயக்குனருக்கிடையே நட்பு ஏற்பட்டு காதலாக மாறியது. கடந்த ஒரு வருடமாக சமந்தா தனது சோசியல் மீடியாவில் ராஜுடன் எடுத்த படங்களை பகிர்ந்து இந்த காதலை பகிரங்கமாக்க தொடங்கினார். இப்போது மணமகன் ராஜ் நிடிமோரு அவர்களை நெருக்கமாக பார்ப்போம். பிரபல இயக்குனர் மற்றும் எழுத்தாளர், the family man, Guns and Gulaabs போன்ற பிரபல வெப் சீரிஸ்களை இயக்கியவர். திருப்பதியில் பிறந்து எஸ் we you கல்லூரியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவர். பின்னர் அமெரிக்காவில் உயர்கல்வி. பள்ளி நண்பர் கிருஷ்ணன், அதாவது டி கே உடன் இணைந்து ராஜ் அண்ட் டி கே என்ற பெயரில் பல வெற்றி படங்களை உருவாக்கியிருக்கிறார். ஊடகங்களின்படி தனது வெற்றிகரமான திரைத்துறை பணிகளின் மூலம் அவரது நிகர மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஐந்து முதல் தொண்ணூறு கோடி வரை இருக்கலாம் என்கிறார்கள். இப்போது இந்த திருமணத்தை சுற்றி எழுந்த பெரிய விவாதங்களுக்கு வருவோம். முதலாவது, நடிகை பூனம் கவுரின் கடும் ட்வீட். தமிழ் நடிகை பூனம் கவுர் ஒரு கடுமையான ட்வீட் போட்டார். அவர் நேரடியாக பெயர் சொல்லவில்லை, ஆனால் அர்த்தம் தெளிவாக இருந்தது. ஒரு குடும்பத்தை அழித்து இப்போது ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொண்டாய். பணத்தால் பலவீனமான ஆண்களை வாங்க முடியும். இது சமந்தாவை நேரடியாக தாக்குவது போல் உணரப்பட்டது. இரண்டாவது, ராஜின் கடந்த காலம். ராஜ் நிடிமோரு ஏற்கனவே ஷாம்லி என்பவரை திருமணம் செய்து எட்டு வருடங்கள் வாழ்ந்ததாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிரிந்ததாகவும் செய்திகள் உள்ளன. இதுவும் ஒரு விவாதத்தை உருவாக்கியுள்ளது. மூன்றாவது, முன்னாள் கணவர் நாக சைதன்யாவின் காலப்பதிவு. சமந்தாவின் முன்னாள் கணவர் நாக சைதன்யா திருமண நாளில் தனது வெப் சீரிஸ் தூதா வெளியாகி இரண்டு வருடங்கள் ஆனதை குறிப்பிடும் ஒரு போஸ்ட் வைத்தார். இது ஒரு கால ரியாக்ஷன் என ரசிகர்களால் விளக்கப்படுகிறது. சரி, இவை அனைத்தையும் வைத்து என்ன சொல்ல முடியும்? ஒரு புறம் இரண்டு திறமையான திரைத்துறை வல்லுநர்களின் அழகான காதல் மற்றும் திருமணம், மறுபுறம் கடந்த கால உறவுகள் மற்றும் சமூக ஊடக கண்டனங்கள் சூழ்ந்த ஒரு நிகழ்வு. உங்கள் கருத்து என்ன? இது ஒரு வாழ்த்துக்குரிய புதிய தொடக்கமா அல்லது எதிரொலிக்க வேண்டிய ஒரு நெறிமுறை கேள்வியா? சமந்தாவின் தனிப்பட்ட வாழ்க்கை அவரது தேர்வு. ஆனால் ஒரு பிரபல நடிகையாக அவரது ஒவ்வொரு நடவடிக்கையும் பொது விவாதத்திற்கு உள்ளாகும் என்பதும் உண்மை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும். உங்கள் கருத்து மிக முக்கியம். சமந்தாவின் திருமணம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? வாழ்த்துக்கள் தானா அல்லது விமர்சனமா? கமெண்டில் சொல்லுங்கள்.
இப்படியான அனைத்து செலிபிரிட்டி செய்திகளுக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி, வணக்கம்.